Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் எதுவுமே இல்லாமல் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய ஒரு சாஃப்டான ஒரு ஹல்வா செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேன். நல்ல பெரிய கிழங்காக இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து சேர்க்க போகிறது இல்லை, பாதி தான் வந்து எடுக்க போகிறேன். பாதி வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் கிழங்கு வாங்கும் போது நல்லா பார்த்து நல்ல கிழங்கா இருக்கான்னு பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கா பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும் போது உள்ளே நல்லா வந்து நல்லா வெள்ளையாக வந்து இருக்கணும். உள்ள லைட்டை வந்து பச்சை கலரில் இந்த சைடெலாம் வந்து பச்சை கலரில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணாதீங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து இந்த மாதிரி பாதி கிழங்கு மட்டும் தான் சேர்க்க போகிறேன். நான் கொஞ்சமாக தான் ஸ்வீட் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ இதில் இந்த மேலே இருக்கிற இந்த ஸ்கின்னை மட்டும் இப்படி எடுத்துடலாம். நீங்கள் கையை வச்சு ஈஸியாக வந்து எடுத்துடலாம். வரல அப்படின்னா கத்தியை வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மேலே இருக்கிற தொலியை வந்து ஃபுல்லாகவே வந்து எடுத்துருவோம். நான் வந்து நல்லா தோல் எல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த இஞ்சி கேரட்லாம் துருவுறதை வச்சுட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி துருவி எடுக்கும் போது அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சி வந்து வரும். ஃபுல்லாத்தையும் துருவி எடுத்துப்போம். நம்ம எல்லாத்தையுமே துருவி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு துருவி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்துட்டு ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துப்போம். நீங்களும் நிறைய செய்கிறீங்கன்னா 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 3 ஏலக்காவையும் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கையெடுத்து பார்த்தா பாருங்கள், கொஞ்சம் கூட கொரகொரப்பாகவே இருக்கக்கூடாது. நல்லா க்ரீம், நல்லா ரொம்ப ரொம்ப க்ரீமியாக நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் அரைக்கிறதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். மீதி வந்து 1.5 கப் தண்ணியை வந்து இந்த கிழங்கோடி நல்லா வந்து சேர்த்துடலாம். சில பேர் வந்து இந்த கிழங்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இப்படியே வந்து ஹல்வா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி கிழங்கு நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டி அந்த பாலை மட்டும் தான் வச்சு ஹல்வா செய்ய போகிறேன். அது நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம திருநெல்வேலியில் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நான் மொத்தமாக 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் இந்த மாதிரி வந்து அரிப்பு வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம். நல்லா வடிகட்டிடுவோம். நல்லா திக்கான பால் மட்டும் நமக்கு கிடைக்கும். அந்த மேலே இருக்கிற அந்த பல்ப்லாம் வந்து வந்துடும். வந்து ரொம்ப வந்து சின்ன ஜட்னியை வந்து எடுக்கல, கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய ஹோலாக இருக்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நிறைய வேஸ்ட்டு வந்து வராது.
பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தான் பல்ப் வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து நிறைய வந்து வேஸ்ட் பண்ணலை. நல்லா பெரிய ஹோலாக எடுத்துக்கனால நல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லா பல்ப்புமே வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரிங்க வெளியில் வந்து வந்திருக்கு. இப்போ இது மட்டும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப வந்து தண்ணியாக வந்து இல்லை, நல்லா திக்காக க்ரீமியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாகி மெல்ட் ஆகிடுச்சி. இதில் வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். லைட்டாக பொன்னிறமாக வந்து வரட்டும். நீங்கள் எவ்வளோ நட்ஸ் சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. என்ன நட்ஸ் பிடிச்சாலும் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் எப்போதும் சேர்க்குற மாதிரி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நட்ஸ் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். கிஸ்மிஸ் நல்லா வந்து உப்பி வந்து வரட்டும். இப்போ கிஸ்மிஸ் பழமும் நல்லா உப்பி வந்து வந்துருச்சு. இப்போ அதை நட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து வச்சிடலாம். ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லா நட்ஸுமே சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மாவு வந்துட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அடியில் வந்து நல்லா மாவு வந்து தங்கியிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம நெய்யில் வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டியாயிரும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, மாவு வந்து ஒழுங்காக வேகாமல் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம், இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சட்டுன்னு வந்து கெட்டியாயிரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியான ரெசிபி. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு கலந்து விட்டுருக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஸ்மூத்தாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடும். கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வந்து செய்யணும். அப்போ தான் நல்லா வந்து நல்லா ஃப்ளேவராக நல்லா வாசமாக அந்த கிழங்கும் நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டி ஆயிரும். ஆனால் மாவோட பச்சை வாசனை எதுவுமே போகாது, ஒழுங்காக வேகாமல் இருந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஹல்வாலாம் செஞ்சீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. பொதுவாகவே வந்துட்டு இந்த மைதா மாவு இல்லை கோதுமை மாவு இல்லை கார்ன்ஃப்ளவரில் தான் வந்து ஹல்வா வந்து செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கிழங்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்துருக்கும். இந்த ஒரு கன்சிஸ்டன்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து இனிப்பு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன்.
நீங்கள் ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் வந்து எடுக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது இன்னுமே நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா கலரும் வந்து கிடைக்கும். அதுக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். அடிஷ்னல் எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அதனால் வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். பாருங்கள், நல்ல ஒரு கலர் கிடைக்குது. நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு நல்ல வாசமும் வந்து நமக்கு வந்திருக்கு. நீங்கள் ஒருவேளை சீனி சேர்க்குறீங்க அப்படின்னா நல்ல கலருக்காக ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக சீனியவே வந்து நல்லா கேரமலைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அந்த கலர் வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சீனியை வந்து கரெக்டாக இருந்ததுனால நான் வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக க்ரீமியாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து காமிக்க வந்து மறந்துட்டு நல்லா திக்கான கலர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ கைவிடாம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கெட்டியாகி வந்திருக்கு. இதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துப்போம். இந்த ஹல்வாவுக்கு வந்து நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சமாக இருந்தாலே போதும். டேஸ்ட் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து அரை கிலோ கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு 1 கிலோ கிழங்கு வாங்கினேன், அதில் பாதி தான் வந்து சேர்த்துருக்கிறேன். அரை கிலோ கிழங்கு தான். அரை கிலோ கிழங்கு நமக்கு எவ்வளோ ஹல்வா கிடச்சிருக்கு நீங்களே பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு செய்கிறீங்க அப்படின்னாலே போதும், கொஞ்சம் செஞ்சாலுமே போதும், நிறைய சாப்பிட்லாம், நிறைய ஹல்வா வந்து கிடைக்கும். இது பார்க்கறதுக்கு இப்போவுமே நல்லா டெம்டிங்காக ஆகுது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் மைதா மாவில் இனிமேல் ஹல்வா செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் ஹல்வா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அதை விட இது சூப்பராக வந்துருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலருமே நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா நம்ம கிளற கிளற நல்லா கலர் திக்காகி நல்லா வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதுக்கு மேலே நெய் வந்து சேர்க்க போகிறது இல்லை, நம்ம சேர்த்துருக்க நெய் மட்டும்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிட்டோம். அப்சர்வ் பண்ணி நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வரும். அது வர அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். பார்த்தால் தெரியும் சட்டியில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா சூப்பராக திரண்டு வந்து வந்திருக்கு.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டான பதம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல கருப்பட்டி ஹல்வா மாதிரி இருக்குது. நல்ல வாசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திரண்டு வந்து வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சும்மாவே இந்த ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா வேறு ஏதாவது கிண்ணம் இதில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பீஸ் போட்டு சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக வந்து நெய் தடவிப்போம், இல்லை ஒட்டாமல் வர்றதுக்காக. வருது பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். தனியாக வந்து நட்ஸை கொஞ்சம் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன், இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ நட்ஸ்லாம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஹல்வா வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், ஹல்வா எந்த அளவுக்கு இது வருதுன்னு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நம்ம நிறைய நட்ஸ்லாம் சேர்த்துருக்குறோம், சுகர் சேர்க்கல, நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மைதா மாவுலாம் ஹல்வா செய்யாமல் நீங்கள் இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குல செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அரை கிலோ கிழங்குல நமக்கு இவ்வளோ ஹல்வா வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்துருக்கும். ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் சூடு வந்து ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் சூடு வந்து ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சூடு நல்லா ஆறி கொஞ்சம் நேரம் வெது வெதுப்பாக இருக்குது. நல்லா சாஃப்ட், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்துட்டு பாருங்கள். பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக வந்து வந்துட்டு. இது செட் ஆகி பீஸ் போட்டு சாப்பிட்ற அளவுக்குலாம் பொறுமை இல்லை. அதனால் வந்து இப்போமே வந்து சாப்பிட போகிறோம். சுட சுட சாப்பிட போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான அல்வா. நம்ம மைதாவும் எதுவுமே கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்காம மரவள்ளி கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.